படுத்தினா பபுள்ஸ் வருமா, அது ஃபுன்னு ஊதணும். ஊதும் போது என்னாகும், உனக்கு லங். நீ சாப்பிடு. பரவாயில்ல, இந்தா.
வாங்கி கையில வாங்கிக்க.
இருக்குதா? படுறா, படு படு, ஒன்றும் செய்ய மாட்டேன், படு.
மிஸ்கின் சாஞ்சிட போகிறாங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது
ஜெகனை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கிற திருமூர்த்தி சாரும் பிரவீனா மேடம் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீல் சேரை அங்கே இருந்தே இங்கே கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பையனை வந்து படிக்கணும், இந்த பையன் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லி அவனுக்கு என்ன உதவி வேணாலும் செய்கிறோம் அப்படின்ட்டு நேரடியாக அவனை பார்க்கணும், இதெல்லாம் வந்து எப்படி இந்த செட்டப்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேராகவே கிளம்பி வந்து அவங்க வீடு எல்லாத்தையுமே பார்த்தாங்க. உண்மையில வந்து மன ரீதியாக வேதனைப்பட்டு கண்ணீர் மல்க அவனுக்கு வந்து இவனோட நிலைமையை பார்த்து இந்த வந்து வீல் சேரை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்காக பிரயாணம் பண்ணி இந்த பையனுக்கு இந்த உதவியை செஞ்ச உங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி. இப்பாரு, உன்னை பார்க்குறதுக்கு எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பாரு, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆ
இருக்காரு எங்க மூலியமா.
ஆ ஆ ஆ இந்த ஊரு.
உனக்கு தாத்தா வந்து
அவர் எந்த ஊரு?
மூணு பலூன் இருக்கும், அதை வாங்கி
உள்ளவா. இந்த வண்டியிலேயே படுக்க வச்சுக்கலாம், உட்கார வச்சுக்கலாம், டேபிள் மாதிரி போட்டு எழுதுறவங்க வச்சுக்கலாம்.
இதுல வர முடியாது.
ஆ பார்த்துக்குங்க.
வாங்க வாங்க, சும்மா வர பரவாயில்ல, வாங்க வாங்க.
என்ன வாமா, உள்ள வா, வா, நம்ம வீட்டை பாரு வா. இப்படியும் ஒரு வாழ்க்கை, அப்படியும் ஒரு வாழ்க்கை வாழ்றோம்.
ஆமாம்,
இந்தாங்க கையில் சும்மா
என்ன பண்றது? ஆனா கடவுளுக்கு வந்து நான் என்ன ஜிப்மர்ல இருக்குங்க வாழ்ந்தவங்க.
பாண்டிச்சேரியில ஜிப்மாரில் எடுக்கலாங்க சார்.
நாங்க எடுத்துடலாமா?
நான் அண்ணனுக்கு இப்படிதான் ஊட்டுவேன்.
அழாதீங்க அழாதீங்க
அவன் அதிர்ச்சி ஆச்சரியப்பட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம உட்காந்துருக்கான்.
அழாதீங்க அழாதீங்க.
குழந்தை பையன் தானே, அவனுக்கு என்ன தெரியும்.
நாங்க ஏற்கனவே அழுதுகிட்டு இருக்கோம்.
ஜெஹான்.
நீ சாப்பிடு. இந்தா,
வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கிக்கம்மா, வாங்கி கையில வாங்கிக்க.
பரவாயில்ல, இந்தா. அந்த டேபிள் இருக்குல்ல,
இது பிரேக்குங்க.
ம்
இங்கே பிடிங்க சார், இங்கே இங்கே வருங்க சார், இங்கே இந்த சைடு கீழே.
ஓ கீழேயா?
இங்கே கீழே வீல் கிட்ட.
ம் Okay okay,
அவ்வளோதான், வைங்க வைங்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாட்டிக்கல, ஒரே நிமிஷம் இருக்கு. இது கிளாஸ் இருக்கா?
எங்கிட்ட கொண்டு வாங்க.
உளுந்துருச்சா? அது உளுந்து. அப்பாவுக்கு வேலையே இல்லைடா.
ஆமாம்,
ம்.
நீ எங்காவது நிறுத்திட்டீன்னா பிரேக் போட்டுக்கலாம்.
இது வந்து பிரேக் போட்டு நிப்பாட்டிக்கலாம். இப்படி சைடில் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா அதே லாக் ஆகிக்கும்.
அது இந்த காலுக்கு
ஓகேவா?
இப்படி தள்ளுங்க. இது நான் இப்படி தூக்கி கூட வச்சுக்கலாம்.
ஏதாவது நீங்க உள்ள
ஒன்றுங்களா?
ம்.
இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஏதாவது கடி.
இதுலேயும் எங்காவது நிற்பாட்டிட்டு போனீங்கன்னா இதை லாக் பண்ணிடுங்க. அவனை எங்கேயும் நகர மாட்டான். இப்போ அந்த பாடலே ஒன்று நின்னாலும் லாக் பண்ணிடுங்க, சல்லுன்னு உள்ளே போயிடும். சரியா? இது ஒன்று, இது ரெண்டு பக்கம் இருக்கும்.
ம்.
அப்புறம் திருப்பி இங்கே வாங்க சொல்கிறேன். இங்கே பாருமா, இது வந்து இப்போ ஓட்ட சொல்லு.
4 2 3
இப்போ இப்போ இதை ஜாஸ்தி வச்சுக்கோ. ம்,
லெஃப்ட்டு ரைட்டு அதே திரும்பிக்கோ.
ஓகேங்களா? கால் வச்சுக்கலாம், ஓட்டிக்கலாம். திருப்பிட்டு வா. ஓகேவாடா?
நீ ரோட்ல நீ பாட்டுக்கு அம்மா கூட்டிட்டு நீ ஜாலியா போலாம்.
நீ பாட்டுக்கு போகல, நீங்கள் பின்னாடி நடந்து போனால் போதும்.
சரியா? சந்தோஷமா? கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம்.
வச்சிங்கன்னா இப்படி கூட படுத்துக்கலாம், எந்த அளவுக்கு வேணாலும் படுத்துக்கலாம்.
ம், சரி சரி
ஓகேவா? இங்கே ஒரு பில்லோ வச்சு படுக்க வச்சுருங்க. சரிங்களா?
சரி சார்.
அப்புறம் சப்போஸ் நீங்கள் ஏதாவது கொண்டு போகணும், இடைஞ்சல இருக்குது, இடைஞ்சல இதை ரெண்டையும் அமுத்திட்டு இதை மடக்கினீங்கன்னா இதில் எல்லாமே ஃபெசிலிட்டி இருக்குது.
ம், சரி சார்.
சரி, இங்கே பாருங்க, இப்படி தானே தூக்குவீங்க.
ஆமாம்மா, அப்படியும் தூக்குவேன்.
இங்கே இப்படி,
ஆ, அப்படியும் தூக்குவேன், இப்படி பக்கத்தில் பிடிச்சி தூக்குவேன் அப்படி.
ஆஹா, இப்படி தூக்குங்க, இப்படி தூக்குங்க.
பாத்துங்க, பாத்து
ம், சரி சார்.
சரியா? அவன் நிற்க மாட்டான்.
ம்,
பார்த்து பார்த்து
பாத்து பாத்து பாத்து.
பார்த்து பார்த்து.
மெதுவா.
இவன் என்ன வெயிட்டு. ஓகேவாடா? நல்லா இருக்கா?
சாஞ்சுக்கோ.
ம்,
சந்தோஷமா?
நல்லா தள்ளி நல்லா நேரம் இரு.
கால் வந்து கால்
சாஞ்சுக்கோ சாஞ்சுக்கோ.
இவனுக்கு ஒன்றும் கால் முட்டல. அப்போ என்ன பண்ணணும்னா இதை தூக்கணும்.
இல்ல, இது வேணாம்.
ம்,
ம், அது இருக்கட்டும்,
அது
அது இருந்தா தானே.
அதுதான் இருந்தால் தேவையில்ல.
அது இருந்தா தானே கால் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இல்லைடா, கால் உரசிரும்,
கால் புண்ணாயிரும்,
உரசிரும்.
கால் புண்ணாயிரும், வீலில் மாட்டிக்கும்.
வீல்ல மாட்டிரும், உனக்கு பேலன்ஸ் பண்ண முடியாதுல்ல.
ம், இப்போ வந்து இதை அட்ஜஸ்ட் அதுக்கு ஃபஸ்ட்டில் வச்சுக்கிற ஓட்டு ரிவேர்ஸ் போகுது. முன்னாடி வா. ம், இல்லை கொஞ்ச நாள் பழகிடுவாங்க.
அவ்வளோதான். சூப்பர்.
கொஞ்ச நாள் அப்புறம் பழகிடுவான்.
ஆ,
ஆ, திரும்ப
திரும்புது அப்படி.
வெரி குட்.
திரும்ப திரும்ப வா,
ஓட்டு, இப்படி ஓட்டு.
இங்கிட்ட வந்து எடுங்க சார்.
நேராக.
அது
திரும்ப.
கை கொஞ்சம் கிட்ட வச்சுடுங்கப்பா.
இரு, ஒன்று கொஞ்சம் ஓட்டுறா.
சூப்பர்.
அவ்வளோதான்டா.
சூப்பர்.
திருப்பிட்டு வா.
ஜெகன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
நல்லா சிரி.
ஜெகன்.
சாஞ்சிக்கடா, நீ சாஞ்சிக்கலாம், ஜாலியாக ஓட்டலாம்.
ஆமா,
இவாரு இப்படி சாஞ்சிட்டு ஓட்டு,
ஆ
ஓகேவா?
சாஞ்சிக்கோ. இது அவனுக்கு கைக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ வச்சுக்குங்க, அட்ஜஸ்ட்.
ம், சரி சார்.
அப்புறம் யாராவது வந்தாங்கன்னா குறுக்க.
ம்.
இது வந்து ஆன் ஆப்பு, ஆஃப் பண்ணு.
ஓ சரி.
இது
ஆ, அமுத்தி பிடி.
இருக்கு.
ம், பாருங்க, இப்படி வச்சிருங்க.
ம்.
சேர் மாதிரி உட்காந்துக்கோ.
அது ஃப்ரீயா இருக்கா?
டயர்டாக்குதா? படுறா, படு படு, ஒன்றும் செய்ய மாட்டா, படு, அவ்வளோதான்.
மிஸ்கின் சாஞ்சிட போறாங்க.
டயர்டாக இருந்தால் படுத்துக்கோ. Happy village cooking பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட பையனோட வீடியோ வந்துச்சுங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் நானும் வீட்லேயும் ஒரு முடிவு பண்ணோம்.
ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து Happy village cooking சேனலுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அவங்கனால தான் வந்து இந்த குழந்தைக்கு வந்து உதவுற வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் வந்து தற்செயலாக இந்த வீடியோ நான் பார்த்தேன். தம்பி வந்து என்னால் நடக்க முடியல, என்னால் ஸ்கூலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண. அப்படி எனக்கு வந்து ஒரு மோட்ரு வீல் சேர் இருந்ததுன்னா நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், என்னால் படிக்க முடியும்னு அந்த குழந்த ரொம்ப ஆசைப்பட்டுது. நல்லா இருக்கிற குழந்தைகளே இப்போ யாருமே படிக்க விரும்புறதில்ல. ஆனால் இந்த குழந்தை வந்து இந்த சுச்சுவேஷன்லேயும் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. நாங்கள் வந்து யோசித்தோம், சரி நம்மளால் முடிஞ்சது வந்து இந்த குழந்தைக்கு வந்து ஒரு படிப்பு, நம்ம என்னதான் வந்து செஞ்சாலும் ஒரு குழந்தைக்கு படிப்பு தர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், நம்ம அந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் வந்து கோயம்புத்தூர். சார்கிட்ட நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோம். சார் வந்து நீங்கள் சிரமப்பட வேண்டாம் மேடம், நாங்களே வந்து நாங்கள் ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னார். எங்களுக்கு அதில் வந்து ஒரு உடன்பாடு இல்லை. நாங்கள் வந்து அந்த குழந்தைய பார்த்து அந்த வண்டியை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அவனுக்கு என்னென்னலாம் எங்களால் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவனை பார்த்தாதான் எங்களால் பண்ண முடியும்னு சொல்லி நாங்கள் நேராக வந்து இன்றைக்கி வந்து இந்த தம்பிக்கு வந்து மோட்ரு வீல் சேர் கொடுத்துருக்கோம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து கடவுளாக வந்து இந்த ஜெகனுக்கு வந்து ஒரு கிஃப்டாக கொடுத்ததா வந்து நாங்கள் நினைக்கிறோம். ஜெகன் வந்து படிக்கணும், மென்மேலும் இந்த Happy village cooking சேனலை பார்த்து உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நீங்களும் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுற வாய்ப்பை வந்து சார் கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி எல்லாத்துக்கும் எல்லா உதவியும் நம்ம செய்வோம். வாழ்க வளமுடன். நன்றி. வீல் சேர் வைக்கிறதுக்கு கூட அவங்க வீட்டில் வசதி இல்லைங்க சார். இதை எப்படி அவங்க வைப்பாங்க? ஒரு சமைக்கிறதுக்கு ஒரு அடுப்பு இல்லை, அவங்க தூங்குறதுக்கு ஒரு நல்ல இடவசதி இல்லை. ஆனாலும் வந்து அந்த குழந்தை வந்து இந்த சூழ்நிலையும் நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்டது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு யாரெல்லாம் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ தயவு செய்து பண்ணுங்க. எங்களால் பண்ண முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணுறோம். அவனுக்கு என்ன வேணுமோ, இன்னும் என்ன வேணுமோ எங்களால் பண்ண முடிஞ்ச உதவியை நாங்கள் பண்ணுறோம். இந்த குழந்தைய வந்து ரொம்ப நடக்க சிரமப்படுறா. இவளுக்கும் வந்து மரபணு சோதனை நடத்தணும், அதுக்கு உண்டான பண வசதி இவங்கக்கிட்ட இல்லை.
இவனோட தங்கச்சி.
அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த குழந்தைக்கு மரபணு சோதனை நடத்துறதுக்கு என்ன பண உதவி செய்ய முடியும், மற்ற இவங்க இருக்கிறதுக்கு என்ன வீட்டுக்கு மற்ற என்ன உதவி செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் பார்த்து செய்யுங்க.
நான் சந்தோஷமாக இருக்கேன். என் ஆண்டி அங்கிள் எனக்கு வீல் சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் ஸ்கூலுக்கு போகிற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. நான் இனிமேல் நல்லா போய் படிப்பேன். எனக்கு அந்த ஸ்கூல் கீழே இறக்கிட்டேன்னா நான் கீழே போய் கிளாஸில் உட்காந்து படிக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இவ்வளோ நாள் ஃபீலிங்காக நான் இருந்தேன், ஸ்கூலுக்கு போவேனா போக முடியாதான்னு. நான் வீட்டில் ஓரமாக உட்காந்துருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்களோடு போய் உட்காரையில எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
கிழிச்சிட்டே வா, செடியில இந்த பூவெல்லாம் இருக்குல்ல, நீ மோட்டர் வீல் சேர்லேயே போய் அதெல்லாம் பறி. அம்மாவுக்கு சப்பாத்தியெல்லாம் வீட்டில் செய்வாங்கள்ல, அந்த மாவு இருக்குல்ல, அந்த மாவை எடுத்து நீயா உருண்டை பிடிச்சி இப்படி பண்ணலாம். இப்படி இப்போ கடைசி வரைக்கும் அந்த மாவை இழுத்து இழுத்து விளையாடலாம். அப்படியெல்லாம் பண்ணும்போது உனக்கு என்ன ஆகும்னா இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாம் நல்லா மூமெண்ட் கிடைக்கும்.
ஃபிங்கர்
அப்புறம் இந்த செடியில் அந்த பூவெல்லாம் இருக்குல்ல, அந்த வெள்ளை கலர் பூவெல்லாம் போய் நல்லா நீ இந்த பூவெல்லாம் பறிக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மூமெண்ட் கிடைக்கும் உனக்கு. இந்த ஃபிங்கர்ஸ்க்கு வந்து உனக்கு மூமெண்ட் கிடைக்கும். சும்மாவே இருக்காமல் கையெல்லாம் நல்லா இப்படி இப்படி பண்ணணும், இப்படி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இப்படி பண்ணணும்.
இப்படியெல்லாம் பண்ணு, உன்னால் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி இப்படி, அப்புறம் இப்படி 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 இப்படி, இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன ஆகும்னா இந்த ஃபிங்கர்ஸ் மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும்.
பைக் ஓட்டுற மாதிரி
உனக்கு பேனா பிடிச்சி எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நம்ம பெடல் மிதிப்போம் தெரியுமா, அந்த மாதிரி இப்படி நீ காலை வந்து இப்படி தூக்கி இப்படி காலை இப்படி எல்லாம் இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி முன்னாடி வண்டியிலேயே உட்காந்தாலும் நீ சும்மா உட்காந்துருக்கிற நேரம் இப்படி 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 பண்ணு, இப்படி அதில் எடுத்தீன்னா பபுள்ஸ் வருமா, அது ஃபுன்னு ஊதணும்.
ஓட்டுறமில்ல, சும்மா
ஊதும்போது என்னாகும், உனக்கு லங்ஸ் எல்லாம் நல்லா வேலை செய்யும். சரியா? அந்த லேண்டாக படுத்துட்டு இருந்தோம் கேளு கூடாது.
நல்லா
ஸ்பீடு ரெண்டுலேயே தான் வச்சு ஓட்டணும். அதிக ஸ்பீடெல்லாம் வச்சு நான் புல்லட் ஓட்டுற மாதிரி ஓட்டுறேன்லாம் ஓட்டக்கூடாது.
மனையில் நனையாம பார்த்துக்குங்க. மனையில் மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா சேஃப்டியாக நடத்தி கொண்டு போயிருங்க.
சரியா?
சரி.
ஏன்னா பாய்.
பாய்.
பார்த்து பத்திரமா இருங்க.